கத்தரி பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக இன்றைய வசனம் சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று பதினைந்து அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான் நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன் ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்பு வைத்து அவனை கனப்படுத்துவேன் அப்போ அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான்னா யார் என்னும்போது அந்த பதினான்காவது வசனத்தில் அவன் என்னிடத்தில் வாஞ்சியாக இருக்கிறபடியால் அப்போ ஆண்டவர்கிட்ட வாஞ்சியோடு ஆண்டவரை யார் தேடுறாங்களோ ஆண்டவர் அப்படிப்பட்டவங்க ஆண்டவை நோக்கி கூப்பிடும் பொழுது நான் அவங்கள கூப்பிட்ட உடனே நான் மருவத்துக்கு கொடுப்பேன் அவங்க நான் உயர்ந்த அடைக்கத்தில் வைப்பேன் அவங்க கூப்பிட உடனே என்ன பண்ணுவார் ஆண்டவர் உடனே மருவத்து ஆண்டவர் கொடுப்பார் ஆபத்தில் அவங்க வாழ்க்கையில் எந்த ஆபத்தான காலத்தில் நான் கூடவே இருப்பேன் கூடவே இருந்து அந்த ஆபத்தை வந்து நான் தப்பு வைப்பேன்னு சொல்கிறார் ஆண்டவர் ஆபத்து வந்தால் கூட அந்த ஆபத்து நான் கூடவே இருந்து அந்த ஆபத்துலேருந்து நான் அவங்கள தப்பு விற்று நான் அவங்கள கனப்படுத்துவேன் அவங்கள உயர்த்துவேன் யாரண்ணா அவர் மீது வாஞ்சியாக இருக்கிறவங்கள அவட நாமத்தை யாரெல்லாம் அறிந்திருக்கிறாங்களோ அவர்கள் ஆண்டர் உயர்ந்து அடைக்காலத்தில் ஆண்டர் வைப்பார் நாளில் கூட அந்த வார்த்தை கேட்குற ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் நம்ம ஆண்டவரை வாஞ்சியோடு நம்மை ஆண்டவரை தேடுகிறோமா நம்ம யாரைந்து பார்க்கணும் ஆண்டவரை வாஞ்சியோடு தாகத்தோடு அன்போடு அவரை நம்ம தேடும்போது நம்ம எல்லா இக்கட்டுக்கும் விலைக்க விடுவிப்பார் அவர் நம்ம கூப்பிடும்போது உடனே மருத்துவ கொடுப்பார் அப்போ எந்த நீங்கள் பிரச்சனையை கடந்து போனாலும் சோர்ந்து போகாதீங்க அதில் ஆண்டவர் கூடவே இருந்து எல்லாவற்றிலும் இந்த ஆடர் தப்பு விற்று ஆண்டவர் கனப்படுத்துவார் ஏன்னா கூடவே இருக்குன்னு ஆண்டவர் சொல்கிறார் நல்லா சோர்ந்து போகாதீங்க ஆண்டவங்க கூட தான் இருக்கார் நிச்சயமாக ஆண்டவங்களை உயர்த்துவார் உங்களை கனப்படுத்துவார் நிச்சயிக்கலாமா துதிகள் மத்தியில் வாசம் செய்கிற நல்ல தகப்பனே ஏசிவி நாமத்தினுடைய சமூகத்தில் வருகிறோம் அப்பா அந்த நாள் இந்த வார்த்தை கேட்குற ஒவ்வொருத்தர் வாழ்க்கையில் ஆண்டு அப்போ மீது உண்மை வாஞ்சியாய் தேடக்கூடிய கிருபை எங்களுக்கு தாங்க ஆண்டவர் தாகத்தோடு வாஞ்சியோடு அன்போடு ஆண்டவரை அப்பா மானானது நீரோடு வாஞ்சித்து கதறவது போல் ஆண்டவரே நாங்கள் உண்மை வாஞ்சித்து கதறக்கூடிய கிருபை ஆவிய எனக்கு கொடுங்கப்பா துதிக்கிற ராஜா அப்படியே ஆண்டவரை மை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொருத்தர் வாழ்க்கையையும் நீங்கள் உடனே மறுவுத்திரவு கொடுத்து அவங்க வாழ்க்கையில் அற்புதங்களையும் செய்யப்போகிற தயவுக்காக நன்றி செலுத்துக்கிறோம் ஏசுவி நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே ஆமீன் கற்று நாமத்துக்கு மகிமை உண்டாகுதாங்க